சுவைக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 100 கிராம் சிறுபருப்பு இல்லைன்னா பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு ஒரு 3லேருந்து 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு முங்குற அளவு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணிக்கலாம். சிறுபருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் குக்கரில் நம்ம வைக்கக்கூடாது. நார்மலாக நம்ம வேக வைக்கிற மாதிரி தான் வச்சு பருப்பு எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பருப்பு வெந்து வரணும். கையில் எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்கணும். இப்போ இது கூட நம்ம சௌ சவ்வு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது வந்து 150 கிராம் வந்து இருக்கும் சௌ சௌ. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். சௌ சௌ வந்து சீக்கிரமாக வெந்துடும். நீர்க்காயின்றதுனால நம்மளுக்கு இந்த டைமில் வந்து தண்ணி வேணும்னா ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கூட்டு செய்ய ஒரு மூணே மூணு பொருள் தான் தேவைப்படும். காய், பருப்பு, தேங்காய். இது இருந்தால் ஒரு 15 நிமிஷத்தில் இந்த கூட்டு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெந்து வரதை நம்ம செக் பண்ணுறதுக்கு நம்ம காயை வந்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தா அது நல்லா வந்து மசிஞ்சு வரும். ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கால் முடி தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், வரமிளகா நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை, இதுதான் காரம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது கூட இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அதிகமாக நம்மளுக்கு வந்து கொதிக்கக்கூடாது. தாளிப்பு கொடுத்துருக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றுனா நல்லா கம கமன்னு வாசனையோட நமக்கு சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.